வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வடிவேலா மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, காஞ்சி மகான் தொடரை நாள்தோறும் பார்த்து உங்களுடைய எண்ண கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுக்கும் பணிந்த வணக்கம். உங்களை இப்பொழுது இல்லத்திலிருந்து நேரடியாக 65வது பீடாதிபதி, நம்மையெல்லாம் ஆதிசங்கர மரபிலே நின்று காத்த குரு வரிசையில் இளையாத்தங்குடிக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். காரைக்குடி, புதுக்கோட்டை, சிவகங்கை இவற்றினுடைய மையப்பகுதியில் இருப்பது இளையாத்தங்குடி. ஒரு முறை பெரியவா அங்கே முகாமிட்டிருக்கின்றார். ஏராளமான முருக பக்தர்கள் பெரியவரை சேவிக்க வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், புதுக்கோட்டை, மேலைச்சிவல்பட்டி, கீழைச்சிவல்பட்டி, கடியாப்பட்டி, குளிவிர, ராங்கியம், கொப்பனாப்பட்டி, காரைக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த பக்கம்லாம் முருக பக்தர்களுடைய பாத யாத்திரை ரொம்ப ஜாஸ்தி. எல்லாம் பேட்ச் பேட்சாக தைப்பூசத்துக்கு போவாங்க, இல்லை பங்குனி உத்தரத்துக்கு போவாங்க, சில பேர் விரதம் இருந்து சஷ்டிக்கு போவாங்க. பொதுவாகவே முருகனுக்கு உகந்த கிருத்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம், சஷ்டி இதெல்லாம் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய பகுதிகளில் ஒன்று திருச்சியிலேருந்து ராமநாதபுரம் பக்கத்தில் இருக்கிறதுல, அதில் நகரத்தாருடைய வேல் பூஜை அது இன்னும் சிறப்பு. முருக பக்தர்கள் பெரும் கூட்டமாக வந்து உக்காந்து பெரியவாவை வணங்கி எல்லாரும் ஒரே நிறத்தில் உடை, நெற்றி நிறைய திருநீர், கழுத்துல எல்லாம் துளசி மணி மாலை, எல்லாம் ஒரே முருகா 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 முருகான்னு. அது ரொம்ப எளிமையான சின்ன இடம். இப்போ ரொம்ப அதை விஸ்தாரமாக்கி நல்ல அந்த பிருந்தாவனத்தை புதுக்கோட்டையை சேர்ந்த ஆசிரியர் சுந்தரேசன் அவருடைய துணைவியார் நேர்த்தியாக பார்த்துக்கிறாங்க. வேத பாடசாலை இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் அங்கே வந்து ஆராதனை ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. நீங்கள் ஒரு முறையாவது அந்த இளையாத்தங்குடி போயிட்டு வரணும். அவ்வளவு பிரத்யட்சமான குரு. இன்னும் மகா பெரியவருடைய மனதிற்கு இதமான இடங்களில் ஒன்று அந்த இளையாத்தம். அப்படி பெரியவா அப்படி அமைதியாக இருந்தால் ஒரு முன்னாடி ஒரு ஸ்லிப்பு எழுதி ஒரு நோட் புக் மாதிரி இப்படி கொடுத்தா முன்னாடி இளையாத்தங்குடியில பெரியவா அன்னைக்கு அப்படியே ரொம்ப அமைதியாக இருந்தார், கண்மூடி தியானமாக இருந்தார். ஒரு ஸ்லிப் எழுதி இவெல்லாம் பக்கத்துலேருந்து வந்திருக்க முருக பக்தர்கள்னு அப்படியே அந்த பார்வையில பார்த்தார் பெரியவா. எல்லாரையும் இருக்க சொல்லி அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு முருகப்பெருமானுடைய பெருமைகளை அப்படியே சத்சங்க மாதிரி கொட்ட ஆரம்பிச்சுட்டார்.
உலகத்துல எத்தனை பேர்களை கொண்டு அழைக்கக்கூடிய கடவுள் முருகன் தான் தெரியுமோ? தெய்வ சிகாமணி, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன், வள்ளிக்கு வாய்த்த மணாளன் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு பெரியவா ஒரு உபன்யாசம் மாதிரி சொல்லிட்டார் அன்னைக்கு. முருகன்னாலே அழகு, நீங்கெல்லாம் ரொம்ப வாழ்க்கையில சேமமா இருக்கணும்னா தினசரி முருகா முருகான்னு சொல்லுங்கோ, முருகா முருகான்னு எழுதுங்கோ, முருகனை நினைச்சாலே உங்களுக்கு வாழ்க்கையில பொழிவு வரும். பெரியவா சொல்லிகிட்டே போறா பாருங்க, அவன் வைதாரையும் வாழ வைப்பான். ஏன்னா முருகப்பெருமான் பிறந்துட்டான்னு சூரபத்மன்ட்ட சொன்ன போது சூரன் சொன்னான், கடைப்பல் முளைக்காத பாலகனவன், காற்சிலம்பு அணியாதவன், நடை பயில்பவன் என்று ஏளனம் பேசி அந்த சூரனை கூட அடிப்பதற்கு பதிலாக சேவலாகவும் மயில் கொடியாகவும் மாற்றி, எப்படி பாருங்க, அவருடைய சேவர் கொடியாகவும் வாகனம் மயிலாகவும் மாற்றி தன்னை வணங்குறவங்களையும் சூரனையும் சேர்த்து வணங்க வைத்த வைதாரையும் வாழ வைத்தான். வள்ளி காடா மூடா போடா வாடான்னு சொன்னா முருகனை கூப்பிட்டு மனைவியாக்கி பக்கத்துல வச்சு தன்னையை கும்பிடுறவங்களையும் வள்ளியை வணங்க வச்சான். வள்ளி தேவ சமேத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்பேற்பட்டவன் தெரியுமா முருகன்? படைப்பு கடவுள் பிரம்மா. ஒன்னு படிச்சாலே ஆணவம் இருக்கும், ஆணவம் தலைக்கு மேறிடுச்சு, ஓம்ங்கிற பிரணவ பொருள் தெரியல. தலை குட்டி சிற வச்சார். அப்பா வந்து கேட்டார், யாரு? சிவபெருமானே. விளக்கம் தெரிஞ்சா சொல்லிட்டு கூட்டின்னு போனா தெரியல. அப்ப நீ சொல்லுன்னார். இப்ப நான் ஆசிரியர், நீ கைகட்டி வாய் பத்தணும், நான் குருவுக்கு மரியாதை கொடுக்கணும்னு உலகத்துக்கு சொல்லி வகுப்படுத்த கடவுள் முருகப்பெருமான் யார்? பெரியவா. பிற்காலத்துல வந்த கீவாஜா போன்றவர்கள் எல்லாம் பெரியவாளோட டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய எழுதுவாளாம். ஏன் தெய்வ சிகாமணி, தெய்வத்திற்கெல்லாம் மேலானவனா முருகன்? ஏன் குன்றுக்குரிய கடவுள் முருகன், அவனுடைய பாதத்தில இருந்து தான் மலைகள் இருக்கு, அந்த மலையில செதுக்கி பிற கடவுள்கள் செய்கிறதுனால தெய்வத்திற்கு மேலானவன் இவன் தெய்வ சிகாமணி. அதனால்தான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். இப்படி முருகனுடைய பெருமையை அப்படியே சொல்லிண்டே வந்தவர். நீங்க எல்லாம் மறந்துடாம ராமநாதபுரத்துல பரப்பன் விளசைன்னு ஒரு இடத்த மண்ணு போய் பாருங்கோ. ஏன்னா கச்சியப்ப சிவாச்சாரியாரும் அருணகிரிநாதருக்கும் காட்சி தந்த முருகப்பெருமானுடைய அன்பை மொத்தமாக பெற்ற பாம்பன் சுவாமிகள் அவதரித்த இடம் அந்த பரப்பன் வலசையில இப்பயும் கோவில் இருக்கு. தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னையில திருவான்மியூர்ல அவர் மூச்சடக்கி முத்தெடுத்து அவருடைய அந்த ஜீவ சமாதி பிருந்தாவனம் இருக்கு. பெரியவா சொன்னாலாம், சதா முருக பக்தர் அவர். ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 12 மணி நேரம் கந்த சஷ்டி கவசம் சொல்லுவார். 6666 பாடல் எழுதினார். அவருடைய சண்முக கவசமும் குமாரத்தவமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
எப்ப பார்த்தாலும் நம்ம வள்ளல் பெருமான் யாரு? வாரியாரு வள்ளல் பெருமான் தான் சொல்லுவாராம். ஏன்னா தனக்கு கிடைச்ச பணம், காசு, புகழ் எல்லாவற்றையும் இந்த சமூகத்திற்காக இல்லாதவருக்கு ஈந்து கொடுத்த வள்ளல்ங்கிறதுனால வள்ளல் வாரியார் சாமின்னு தான் சொல்லுவாராம். வயலூர் முருகப்பெருமானுடைய பித்தர் வாரியார்கிட்ட கேட்கணும் முருகனுடைய சிறப்பை. பாம்பன் சுவாமி எழுதிய குமாரத்தவத்தை சண்முக கவசத்தை சொல்லுங்கோ, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். இப்படி முருக பக்தர்களுக்கு அன்றைக்கு ஏதோ திருச்செந்தூருக்கும் பழனிக்கும் திருத்தணிக்கும் பழமுதிர்ச்சோலைக்கும் கூட்டிட்டு போன சிறப்பை அப்படியே வடிச்சு சொல்ற மாதிரி சொல்லி கடைசியா சொன்னாராம், எங்களுக்கெல்லாம் குருவின் குருவா இருந்த ஆதிசங்கர பகவத் பாதா பிடிச்ச இடம் திருச்செந்தூர், அங்கதான் சுப்பிரமணிய புஜங்கம் பாடினா இன்னைக்கும் அங்க கொடுக்கிற பன்னீர் வடையில தரக்கூடிய விபூதியை எடுத்து நெத்தியில மந்திரமாவது நீருன்னு எட்டுண்டு வாயில போட்டா நோய் தீர்க்கும் மருந்துன்னாலாம். எந்த வந்த எல்லாரும் கைகூப்பி வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா பெரியவா உங்களையே முருகனா பாக்குறோன்ட்டு போனாலாம். இப்படி எந்த கடவுளை பற்றியும் ஆதி முதல் அந்தம் வரை அப்படியே ஆற்று நீர் பெருக்கை போல கொட்டக்கூடிய ஆற்றல் பெரியவருக்குத்தான் உண்டு. பெரியவா, முருகா, கந்தா, கடம்பா. மீண்டும் நாளை சந்தி.